நான் இங்கே இருக்கிறேன் முக்கியமான காரணம் இங்கே வந்து இருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா தான் ஏன்னா நம்ம பண்ணுற விஷயத்தை கரெக்டாக போய் சேர்க்கறது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூவாக இருக்கட்டும் நிறைய விஷயங்களாக இருக்கட்டும் எல்லாத்தையும் என்னை பத்தி பாசிட்டிவாக இருந்த விஷயங்கள் தான் இன்னைக்கு கொண்டு வெளிப்பாட்டிருக்கேன் நம்பறேன் அப்புறம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அனைவருக்கும் பார்த்தோட நன்றிகள் கவிதாக்கள் ரொம்ப ரொம்ப நன்றி அவன் வார்த்தைகள் என்ன சொல்றதே தெரியல ப்ரெஸ் மீட் எப்படியும் சொல்லுவான் அக்கா அக்காவை பத்தி நிறைய அப்படிதான் சொல்லுவான் அக்கா கிட்ட ஆமாம் அவங்களே நிறைய சொல்லுவேன் ஏன்னா அவன் அந்த அக்கா அந்த அக்கா கூட நான் ஹோஸ் பண்ணியிருக்கிறேன் எனக்கு தெரியும் அவங்க அக்காவோட மனசு வந்து ரொம்ப ரொம்ப வெளில ரொம்ப நன்றி தேங்க்யூ காந்தி கண்ணாடி எல்லாருமே எல்லாருமே சொல்லிட்டாங்க பட் என் பாயிண்ட் ஆஃப் நான் வந்து சில விஷயங்கள் சொல்ல நினைக்கிறேன் இந்த படம் வந்து எனக்கு எப்படின்னா வேடிக்கை பார்த்தவனுக்கு வேலைகிறப்பு கொடுத்த மாதிரி தான் எனக்கு இந்த படம் ஏன்னா நான் வந்து இப்படிதான் படம் பண்ணுவேன்ட்டு கனவுல கூட நினைச்சு பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க அந்த கனவுல கூட இப்படி நடக்காதுன்ற விஷயம் அதெல்லாம் தாண்ட ஒரு விஷயம் இருந்தா இந்த காந்தி கண்ணாடி எனக்கு அமைஞ்சது தான் சொல்லுவேன் ஏன்னா முத முதல்ல எந்த ஒரு இதுவுமே இல்லாம காரைக்கால் அப்படிங்கிற ஊர்லதான் நான் வந்து நான் பிறந்த வாழ்ந்தேன் அதெல்லாம் தாண்டி ஒருத்தர் கொடுத்த நம்பிக்கையில தான் எங்களால் நிக்க முடியுது எப்படி எங்க அப்பா அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்லணும் அதே மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாம இங்க நான் நிக்கிறேன் இப்ப நான் உங்ககிட்ட பேசுறேன் காரைக்கால் பாலா காந்தி கண்ணாடி பாலாவுக்கு முக்கியமான காரணம் அவங்க தான் எல்லாமே நமக்கு வந்து ஓப்பனிங்லேருந்து இப்போ வரைக்கும் இந்த பாலா வந்து இப்படி பேசலாம் எல்லாமே பண்றான் அப்படின்னா அது அவர் தான் காரணம் யாரு என்ன தெரியாத ஒரு பையனை வந்து இப்போ நிறைய சொல்றாங்க இந்த மனித மத வந்து பேசும்போது யாரு என்ன தெரியாத பையனை அந்த அன்பை மட்டும் வச்சு ஒருத்தரை வந்து நம்ம பார்த்துக்கணும் அவங்க நல்லா வரணும்னு நினைக்கிறதில்ல அவர் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஸோ அவர் தான் வந்து எந்த எதிர்பார்ப்போம் இல்லாமல் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பன்னெண்டு வருஷமா நான் அண்ணன் கூட தான் இருக்கிறேன் ஸோ அவர் இல்லைன்னா நான் இல்லைங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றி என்ன ரொம்ப நன்றி நன்றி தண்டி வளவார்த்து சொல்லலாம் அப்புறம் அருளோட மனைவி ராஜேஸ்வரிக்காக நன்றி சொல்லிட்டு இருக்கான் அதெல்லாம் தாண்டி அப்புறம் முடியாத பண்ணோம் ஸோ கொஞ்சம் கொஞ்சமா வந்தோம் அதெல்லாம் வந்துருக்கு எல்லாருமே வர்தான் அப்புறம் விஜயில பண்ணதுக்கு அப்புறம் நிறைய படங்கள் நான் நடிச்சிருக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பத்தொன்பது படங்கள் நடிச்சிருக்கிறேன் அந்த படங்கள் வந்து நடிப்பேன் பட்டு அது ஒரு பதினோரு பன்னெண்டு படங்கள் வந்து நடிச்சிருப்பேன் படத்தில் வந்திருக்காது அப்போ எவ்வளோ கேள்வி இருக்கும் என்ன நம்ம இது ஈயோ என்ன நடிக்கிறோம் எதுவுமே வரலன்னா அப்போ வந்து இல்லைப்பா ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் கொஞ்சம் ஃபேஸ் வழியாக இருக்காங்க அவங்க எந்த போஸ்ட் வச்சுக்கலாம் சரி அது கொஞ்சம் எடுத்து தூக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க அவங்க படம் கரெக்டு தான் அவங்களால தப்பு சொல்ல மாட்டேன் ஸோ அப்போ நிறைய யோசிப்பேன் டைத்துக்கால் நம்ம பேர் இருக்கான படத்த நம்ம இருக்க மாட்டோமே அப்படின்னு சொல்லி நிறைய யோசிச்சிருக்கேன் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்போ வந்து ரொம்ப யோசிப்பேன் அப்போ நானும் சரி பண்ணணும் ஒரு படம் வந்து ஒர்க் பண்ணோம் அவர் வந்து அந்த படத்துக்கு ஓட ரைக்டராக இருந்தாரு நான் வந்து அது சைட் ஆர்டிஸ்டாக இருந்தேன் அப்போ வந்து நிறைய நாங்க பேசுவோம் அப்போ வந்து நானும் பண்ணல ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன் அப்போ பேசும்போது என்னடா பண்றேன் அப்படி கேப்டி பண்ணி ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன் அதை நான் அப்படியே அப்படியே சரி வாடா வாடான்னு பேசிட்டு இருப்போம் பேசிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நைட்டு நான் நான் பைக்ல தான் வருவேன் நீ மனம் வந்து சொல்லி பைக்ல வரல கேப்ல வந்தேன் ஷூட்டிங்கு கேப்ல வந்துட்டு போகும்போது கேப் வரல போட்டேன் வரல நான் கிடையாண்ட விட்டுறேன் நான் கேந்து போயிடலாம் கேப் போட்டு அப்படின்னு சொல்லும்போது கிடையாண்ட வந்து லீமேட் ரசம் பிளாட்ஃபார்ம்ல உட்காந்து டீ குச்சிட்டு பேசிகிட்டு இருந்தோம் அப்புறம் கேட்டா மனத்துவ இருக்கு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம் உங்க பேசுகிறீங்க என்னடா பண்ண போறது அப்படின்னு தெரியல ஜிவியில தான் பண்ணிகிட்டு இருக்கேன் ஸோ சினிமா என்ன பண்ண போறேன் எங்கண்ண சைடாலிஸ்ட் ஓட பண்ணுறாங்க என்னன்னு அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார் அதான் நான் நானும் கதை எழுதிட்டு சரி நீ டேரக்ட் பண்ண ஒரு காமெடி கேரக்டர் தெரியா அப்படின்னு சொல்லிதான் நான் அவர்கிட்ட கேட்க ஆரம்பித்தேன் ராம அப்படிதான் கேட்டா சீரிஸா டேரக்டர் டேரக்டர் காமெடி தெரியா ஒரு அஞ்சு சீன் ஆறு சீன் இருக்கு ஹீரோ கூட ட்ராவல் ஆன மாதிரி சூப்பரான ஒரு சீனு அவர் கிட்ட லவ் சேர்த்து வைத்து இந்த மாதிரி இருந்தா சொன்னேன் கண்டிப்பா ரெஃபர் பண்ணனு சொன்னேன் சரி என்னன்னு சொன்னாரு எனக்கு தெரிஞ்ச ப்ரொடியூசர்லாம் சும்மா பாப்பாங்க பேசுவேன் அவங்களுக்கு எல்லாம் சொன்னேன் கதை சொல்லு அவரு ஒரு ப்ரொடக்ஷன்ல போயிட்டு கமிட்டாய் கத்தெல்லாம் சொன்னாரு சொல்லும் போது அந்த ஹீரோ ஃப்ரெண்ட் கேரக்டர் வந்து என்ன புஷ் பண்ணி பேசும்போது ஓகேட்டாங்க பட் அங்க ப்ரொடக்ஷன்ல இருக்க சிலர் வந்து என்ன சொன்னாங்க அவங்க கிட்ட கேட்டதுன்னு சொல்ல மாட்டேன் கொஞ்சம் இப்படி இந்த மாதிரி இவன் எப்படி இப்படி இருக்காங்க எப்படி ஹீரோ ஃப்ரெண்டாக கொஞ்சம் ஃபேஸ் வேலியூவாக போகலாமே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க நரமா தான் இருந்தது இந்த நரமாக இருக்காங்க இந்த பையன் அப்படி ஹீரோ ஹீரோ கொஞ்சம் அழகாக இருக்க கூட இப்போ கொஞ்சம் அழகாவது போடலாங்க கொஞ்சம் ஃபேஸ் வேலியோ ஆட்கள் போடலான்னு சொன்னேன் அந்த வாய்ப்பு எனக்கு போயிடுச்சு ஸோ அப்புறம் வந்து அவருக்கும் இந்த படம் நடக்காமல் அடுத்து தான் நடந்துச்சு அதெல்லாம் தாண்டி ரணம்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு நாள் இருக்குதுன்னு அதே மாதிரி தான் எனக்கு ஃபோன் பண்ணார் ஃபோன் பண்ணுற போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை குவாலிட்டி நீங்கள் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டு தான் பேச ஆரம்பித்தோம் பேச ஆரம்பிக்கும் போது தான் ரம் பத்த ர ரொம்ப சூப்பரா இருந்துச்சுயா பண்றேன் அப்படின்னு இல்ல இல்ல நான் அப்படியே ஷோஸ் அப்படிதான் பண்றேன் அப்படின்னு சொன்னேன் படம் பண்றேடா இல்லனே இல்ல அப்படி சும்மா பண்ணணும்னு ஆசை தான் யாராவது வாய்ப்பு கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்படியா சரி நான் உங்களுக்கு கதை சொல்லுவா அப்படின்னாரு இது என்ன என்ன கேரக்டரு அப்படின்னு கேட்டேன் என்ன கேரக்டரா இல்லடா இது ஹீரோவா பண்ணாடா ஹீரோவா நீலாம் என் ஏன் வச்சு படம் பண்ணா நான் ஃபர்ஸ்ட் கேட்டேன் நீ ஆல்ரெடி படம் பண்ணி சூப்பரா சக்சஸ்ஃபுல்லாக படம் போயிடுச்சு அதுக்கப்புறம் என்ன வச்சு நீ எப்படி படம் பண்ணுவேன் கேட்டேன் இல்லை இல்ல நான் சொல்றவா அப்படின்னு நான் அப்புறம் யோசிச்சுட்டே இருந்தேன் கட் பண்ணா ஒரு ஷோல வந்து லாரன்சன் உனக்கு என்ன ஆசை அப்படின்னு சொல்லி கேட்டாரு என்ன ஷெரிஃபன் அப்படின்னு சொல்லியிருக்கா அப்படி லாரன்ஸ் அப்படி கேட்குறா அப்படின்னு சரி சொல்லி விடுவோம் அந்த ஆசை இருக்கு எனக்கு ஏன் உன ஆசை அப்படின்னு நான் சொல்லிட்டேன் ஹீரோ வேணும்னு ஆசையா ஆனால் எனக்கு நடக்கு நம்ம முடிஞ்சிக்கலாம் இவ்வளோ விஷயம் பார்த்துட்டோம் எப்படி நடக்குமா நினைக்காதான் எனக்கு ரொம்ப ஒரு எனக்குள்ள ஹிஃபிஆடி காமெடி ரொம்ப அதிகம் எனக்கு அப்போ வந்து லாலாச்சனா அவர் ஹீரோ ஆக்குறாங்க என்ன ஹீரோ ஆகுது நானா ஹீரோ ஆகுது ஏன் ஹீரோ ஆகுறது அப்படின்னு சொல்லி அண்ணா சொன்னாரு ஸோ அந்த வார்த்தை வந்து எவ்வளோ பேர் எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல அந்த சொன்ன வார்த்தை அவர் கேமரா பார்த்து சொன்னாரு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க இதை பார்த்துட்டு இருக்கோம் யாராவது பாலா ஹீரோ வச்சு படம் நினைச்சிங்கன்னா நீங்க வாங்க தம்பியை வந்து ஹீரோவான பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பட் சொன்னவர விஷயம் சொன்னாரு ஹீரோவாகனா ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கிறா நீ வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும் நிறைய இதா ஆகணும் அப்ப ஒரு விஷயம் சொன்னாரு நான் ஏன் ஹீரோ ஓகே பண்ணது ஓகேன்னு சொன்னது தெரியுமா ஒழுக்க அதெல்லாம் தாண்டி அவர் சொன்னாரு நீ நல்லா இருந்தனா ஒரு மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த வேலையில சொன்னாரு ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கான்சியஸ் ஆகி நான் ரொம்ப ஓகே நம்மளை சொல்லி நான் ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன் ஒர்க் அவுட் நான் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படியே சும்மா ஜாலியா பண்ணிட்டு இருந்தேன் அப்போ வந்து செடி பண்ண தெரியும் ஒரு நாள் கால் பண்ணி இல்ல ஒன்ன வச்சு ஒரு ப்ரொடியூசர் பண்றேன்னு சொல்லிட்டு வந்திருக்காரா என்ன வச்சா என்ன சொல்ற ஆமா தூக்கிட்டு வாங்க செல்ல அப்படின்ற மாதிரி தான் நான் வரேன் ஓகே பண்றேன் எனக்கு அவருக்கு ஓகே வாங்க எனக்கெல்லாம் எனக்கு அவருக்கு ஓகே வாங்க கேட்கலாம் ரெடியா ஒன்ன வச்சு பண்றதா சொல்ற கதை சொன்னேன் பாலா கேட்கறீங்களாரு அதான் கேளுங்க அதான் ஒன்ன வச்சு பண்றதுக்காக அவர் ரொம்ப ஆர்வமா இருக்காரு எனக்கு ரொம்ப ஹாப்பி போய் பார்த்தேன் எதுவுமே இல்லை இது வரைக்கும் ரிஜெக்ஷன் மட்டுமே சந்திச்ச ஒரு நடிகனுக்கு முதல் முறையா தானாவே வந்த ஒரு தான் ஜெயக்கரன் சார் தான் வந்து என்னைக்குமே ப்ரோ தான் சொல்லுவேன் ஏன்னா இப்ப நம்ம எங்க அப்பா அம்மாவா இருக்கட்டும் தெரிஞ்சவங்க இருக்கட்டும் அவங்களால ஒரு அஞ்சு லட்சம் எனக்கு பேரடி கொடுக்க முடியாது காரணம் எங்க ஃபேமிலி அந்த மாதிரி சுத்தி வந்த மாதிரி நமக்கு ஃபேமிலி தான் பட் அந்த டைம்லயும் நம்மளே கோடி கணக்குல கடைச காசு போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது ரொம்ப நன்றி ப்ரோ தேங்க்யூ சோ மச் தேங்க்ஸ் வருவாங்க அது முதல் பிரதர் வந்து ஜெய்கண் பிரதர் தான் ஸோ அதுக்கப்புறம் நானும் சரி நிறைய பேசுவோம் எல்லாம் பண்ணுவோம் ஆனா கதை கேட்டு முடிச்சோம்னா என்ன இந்த காந்திங்கிற கேரக்டர் வந்து சூப்பரா இருக்கு ஆமா நான் சமையா இருக்கு ஆக்சுவலா பர்ஸ்ட் நேரம் கேக்கும்போது அந்த காந்திங்கிற கேரக்டர் ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்துச்சு சூப்பரா இருந்துச்சு அது யார் படம் பேசணும்னு நான் சொன்னேன் பாலசைத்தியம் சார் கேளுங்க ஆனால் அவர் இந்த நம்ம நான் ஹீரோ நடிக்கலாம் படத்தெல்லாம் எப்படி பண்ணுவேன் கதை நல்லா இருக்கு கேளுங்க ஸோ ரொம்ப வந்தாருமே அந்த படமே ரொம்ப பெருசா இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் சரின்னு சொல்லிட்டு போய் கதை சொன்னாங்க கேமராமேன் பாலாஜி கிரகம் சரி பண்ண போய் கதை சொன்னாங்க அந்த கதையை கேட்டுட்டு சார் வந்து நான் பண்றேன் யார் ஹீரோன்னு கேட்டேன்னா ஆஹா அடுத்து வைக்கிறாங்களே ஹீரோன்னு கேட்டா யார பேரு சொன்னா பண்ண மாட்டாங்களே அப்படின்னு கேட்க பட் பாலா அப்படின்னோட டபுள் ஓகே கதை சூப்பரா இருக்கு பாலா சொன்னேன் ஏன்னா சார்னால மிகப்பெரிய லெஜெண்ட்டு அவங்க பார்க்காத உயர் இல்லை அவங்க டேரக்ட் பண்ணாத படங்கள் கிடையாது ஒட் பண்ணாத படங்கள் கிடையாது அப்படி எந்த ஒரு டாக்டமே இல்லாம ஒரு சின்ன பையனுக்கு நீங்க பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ சார் நீங்க பண்ண உதவி நான் எனக்கும் மறக்க மாட்டேன் சார் ஏன்னா இந்த கேரக்டர் வந்து பெரிய கேரக்டர் சோ நான் கிடையாது அவர் தான் அந்த படத்துடைய ஹீரோ என்னைய ஆளா மதிர்ச்சி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ அதுல தாண்டி அந்த கண்ணம்மா கேரக்டர் ரொம்ப காந்தி கண்ணம்மா தான் இந்த படத்துடைய மீன் கரு அந்த கண்ணம்மா கேரக்டர் யார் பண்றாங்கன்னு கேட்கும் போது அச்சனம்மா அச்சனாமா அவர் தான் என் படத்துல நான் அப்படின்னு தான் சீரியசா நான் கதையை கேட்டோடனே அச்சனம்மா வந்து இந்த கதையை ஓகே பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி நான் உங்க படங்கள்லாம் நிறைய பார்த்திருக்கேன் என்ன சொல்றதே தெரியல இந்த ரெண்டு நான் ரிஜன்ஸும் நன்றி சொல்லி சொன்னாலும் பத்தாது உண்மை சொன்ன ரொம்ப நன்றி ரெண்டு பேரும் படம் பார்த்துட்டாங்க படம் பார்த்துட்டு நீங்க சொன்ன வார்த்தை ரொம்ப ரொம்ப நன்றி நான் ஏதாவது சாமிச்சிருக்கேன்னு கேட்டால் நீங்க சொன்ன அந்த கமெண்டை வந்து நான் வீடியோவா போட்டுப்பேன் நான் ரொம்ப நன்றி தேங்க்யூ இந்த படத்துக்கு ஹீரோயின் வேணும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் செலெக்ஷன் எப்படின்னா எல்லாருமே கதை வந்து கேட்பாங்க நான் ஹாலில் வெயிட் பண்ணுவேன் ஆஃபீஸில் வந்து ரூமில் கதை கேட்பாங்க டேரக்டர் வந்து கதை சொல்லுவாரு சொல்லி முடிச்சுன்னா கதை சூப்பரா இருக்கு இல்லைன்னா டேரக்டர் படம் இருக்காரு ப்ரொடக்ஷன் எல்லாம் ஃபிக்ஸ் ஆஃபீஸ் போட்டோன்னா வருவாங்க வந்து கதைலாம் கேட்டுருவாங்க கேட்போம் கதை ரொம்ப சூப்பரா இருக்கு சமையா இருக்குது யார் பேரா பண்றான் அப்படின்னா பாலா அப்படின்னா பாலா வா சரி நான் சொல்றேன் அப்படி போயிடுவாங்க அவங்க மேடம் நம்பலாம் கிடையாது போயிட்டே இருக்கும் கதை சூப்பரா இருக்கு சமயா இருக்குது யார் ஹீரோ பாலா ஐயோ ஐயோ அப்படின்ற மாதிரி ஒரு பத்து பேர் செக் பண்ணாங்க இருபது பேர் முப்பது பேர் நாற்பது பேர் அப்படின்னு சொன்னா எல்லாம் செக் பண்ணி இருப்பாங்க நான் தான் கதை சொல்ற சொல்றேன் ஆனாலும் இங்கும் வர வரமாட்டேன் சொல்லி முடிச்சு ஹாலு வெயிட் பண்ணுவேன் என்ன சொல்றாங்கன்னு பாக்கிறதுக்கு அப்படி ஒரு ஐம்பது பேர் ரிசெக்ட் பண்ணிட்டாங்க அவங்க மேல தப்பு இல்லை சோ நம்மளும் அவங்க பேர் இல்லை கட் கரெக்ட் பண்ணா ஐம்பத்தி ஒன்னாவது நாள் லாஸ்டா வந்தாங்க விநாயக் மகாதேவ்ன்ற மாதிரி லவிதா கிருஷ்ணமூர்த்தி எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம கதை கேட்டதுக்கு அப்புறம் கதை புடிச்சிருக்கு யாருக்கு எடுப்பாங்க கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு சொல்லு அது எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல எந்த பேக்ரவுண்டுமே நான் ஒரு பையனுக்கு லுக்கன் ஃபீலா இன்ஃபீரியரி காம்ப்ளெக்ஸ் உள்ள பையனுக்கு இன்னைக்கு நீங்கள் பண்ண ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு மறைய மாட்டேன் கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஆனால் இப்படி இப்படி எடுத்து பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப யாரு நீங்கள் எனக்காகவே பண்ணீங்க தேங்க்யூ அதெல்லாம் தாண்டி கேமராமேன் பாலாஜி ப்ரோ அவர் எப்படின்னா வந்து நல்லா என்னென்ன ஃப்ரேம்ல எப்படி ஓகேவா இருப்பாங்க பார்ப்பாங்களா ஏற்றுப்பாங்களா அப்படின்னா இதுக்குமே நாங்கள் அக்கே ஆர்டி கிளாஸ்ல நாம உட்கார்ந்து வர்க் பண்ணோம் வொர்க் ஷாப்லாம் பண்ணோம் நான் ரைட்டிங்ல இருந்து உட்கார்ந்து பேசுவோம் நிறைய பண்ணோம் வொர்க் பண்ணோம் அப்ப வந்து சொன்னா இல்ல நான் ஒரு சூப்பரா காட்டுறேன் நான் சமயா ஃப்ரேம் வைக்கிற அப்படி சொல்லிட்டு நீங்க இப்ப ட்ரைலர் பாத்துるீங்க படம் அப்படி இருக்கும் என்ன வந்து ஓகே நான் நான் இந்த இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் வந்து நான் படம் பார்க்கும்போது பக்க ஓகே நம்ம ஓகே வர்க்கும் அப்படி காட்டறதுக்கு பல ரொம்ப நன்றிங்க थैंक यू ரொம்ப ரொம்ப நன்றி லவ் யூ தேங்க் யூ यू ரெ நான் நான் உட்கார்றேன் பை ஓகே அடுத்து வந்து எடிட்டர் சிவநந்தீஸ்வரன் சார் அவருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும் நாங்கனாலும் சரி பண்ணோம் எப்படின்னா படம்லாம் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்து சரி பண்ண வந்து ஃபுட்டேஜ் வந்து எடிட்டர் போட்டு காட்டுவாங்க போட்டு காட்டி வெளில வந்து நாங்கள் எப்படின்னா தலைப்பரசுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி இங்கே நடந்துட்டு இருக்கோம் என்ன சொல்ல போகிறாங்க எப்படி கட்டு வர போகுது என்ன மாதிரி வரப்போகுது ஏன்னா சார் வந்து பெரிய டிஜிட்டல் நிறைய படங்கள் பார்த்தா தீர்வு அதிகாரம் மட்டும் காப்பி அலசிங்கம் வரப்படுற அவசரம் நிறைய படங்கள் வந்து சார் எடிட் பண்ணியிருக்காங்க நிறைய படங்கள் ப்ரோமோ வந்திருக்காங்க இருந்திருக்காங்க ஸோ எப்படி வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இல்லை சரி இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இந்த படத்துக்காக முக்கியமான மேடங்கள் வந்து சிவநதீஸ்வரன் சார் வந்து இந்த படத்துக்காக வைச்சிருக்காங்க அதே ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாம் எடுத்துட்டு வரணும்னு அவசியமே இல்லை பட் இதுக்காக ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வந்து அவரும் அவரும் பைக்ல உக்காந்து லீவ் புட்லாம் பிடிச்சிட்டு ஷூட்லாம் பண்ணியிருக்காங்க தேங்க்யூ சிவநந்தீஸ்வரம் ப்ரோ ரொம்ப நன்றி தேங்க்யூ அப்போனு ரொம்ப ரொம்ப நன்றி மச் சார் ரொம்ப நன்றி நான் கேட்டவனே கட்ட கட்டுமே செத்துலாம் போட்டு கொடுப்பீங்க சரி சரி தான் சூப்பரா ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட்ல அவர் கூட நான் நடிச்சிருக்கேன் மதன் ப்ரோ அவர் வந்து கலைக்கிருப்பாரு அவர் வந்து கல்லூரி படத்துக்கு நான் பாத்துருக்கிறேன் பயங்கரமான ஆர்டிஸ்ட் அவர் அவரு கூட நான் நடிச்சது ரொம்ப சந்தோஷமா கருத்துறேன் அவரை மனோஜ் ஆராதனா அவர் ரெண்டு பேருமே ஐயா உட்காரயா ஐயா ரொம்ப பயமா இருக்கா எனக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ இதெல்லாம் தாண்டி இந்த படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த படத்துக்கு வந்து முக்கியமான விஷயம் வந்து படத்தை கொண்டு போய் எடுத்துட்டு போய் சேர்க்கறதுதான் நான் வந்து நான் ரொம்ப தீவிரமான சினிமா ரசிக்கேன் ஒரு வாரத்துக்கு நாலஞ்சு சினிமா வச்சுன்னா எல்லா சினிமாவும் பாத்துருவேன் அப்படி அந்த நாலஞ்சு படங்கள் வந்து ஒரு மூணு படங்கள் ரெண்டு படங்கள் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அப்படிங்கிற பேர் வரும் நான் உட்காந்து பார்ப்பேன் குட் நைட் இருந்து நிறைய இருந்து அந்த பேர் வந்துகிட்டே இருக்கும் சரி சக்தி சார் வந்து இந்த படம் பார்க்குறாங்கன்னு சொன்னேன் என்னால் நம்பவே முடியல நம்ம படத்தை பாக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்பவே முடியல படம் பார்த்துட்டு எல்லாரும் நான் சொல்றேன்ட்டு போயிடுவாங்க ஆனால் படத்தை பார்த்து முடிச்சுட்டு இங்கேயும் உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை பற்றி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் சார் வந்து பாராட்டாங்க இது ஒரு எதுவுமே இல்லாத வந்து ஒரு ஹீரோக்கு ஒரு புது படம் அதெல்லாம் மைண்ட் இருந்தாலும் உண்மையான பாராட்டி இந்த படத்தை வந்து கரெக்டாக பண்ணி போய் சேர்க்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இந்த படத்துக்குள்ள வந்து எங்களை நம்பின உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ இந்த மாதிரி சார் தேங்க்யூ ஸோ மச் சார் எப்பயுமே ஒரு படத்துக்கு முக்கியமாக அஷ்டன் டேரக்டர்ஸ் தான் அஷ்டன் டேரக்டர் இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இதே வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க அதில் வந்து ஸ்ரீதர் அப்படிங்கிற பையன் வந்து நிறைய ஒழிச்சிருக்கிறான் ஸோ அவனுக்கு ரிடிக்ஸ் நானும் நாளும் நிறையா சின்ன சின்ன வேலை செஞ்சிருக்கேன் அப்புறம் கிஷோர் அப்படிங்கிற பையன் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து செரிவானு பேக் போன் அப்புறம் வந்து சதீஷ் குரோ அதுக்கப்புறம் மாறிய ஒரு பையன் அந்த மாரினா கூறுவன் மாரியோட பையன் என்பது நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அது எடிட்டர் கூட வந்து தமிழ் பிரதர் இந்த படத்துக்கு வந்து நிறைய வேலை செஞ்சுருக்காரு நல்லா இருக்கிறாரு அப்புறம் தமிழ் ப்ரோ இசை பிரதர் அவங்க எல்லாருக்கு ரொம்ப நன்றி இந்த படம் எக்ஸியூலி படிச்சதாக இருந்த உதய்குமார் காலேஜில் ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அவர் வந்து பல கேரக்டராக மாணவர்கள் பன்னெண்டு மணி கொஞ்சம் தசவதாக படத்தில் கமல் சார் மாதிரி திடீர்னு பார்த்தா ப்ரொடக்ஷன் ஆயிட்டான் திடீர்னு பார்த்தா சென்ட்ஷன் தான் இருப்பார் திடீர்னு பார்த்தா பல விதமா கேரக்டர் அனுபவ படத்தில் பண்ணுவாருங்களுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ தேங்க் யூ ஆ மாத்திங்களா பரவாயில்ல நீங்கள் உடன் நான் சொல்லுறேன் உதய் சார் தான் வந்து அர்ச்சராமா வந்து இந்த படம் இங்கே பண்ணியே ஆகணும் படம் நல்லா இருக்கு கதை நல்லா இருக்குன்னு சொல்லி கூட்டு வந்தது உதய உங்களைமா பரவாயில்ல எல்லாரையும் வந்தா கூட்டு வராது உண்மையை வேற எல்லாம் நீங்க என்னைய வந்தா கால கூட்டு வந்தாரு நன்றிங்க பத்து மாசத்துக்கு நான் உங்களுக்கு டெய்லி காலையில் பாவம் பண்ணி கேட்கறேன் மறந்துட்டு சாரிங்க ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ அதெல்லாம் தாண்டி ரொம்ப நன்றி ரேகா மேடம் உங்களுக்கு ரொம்ப நன்றி மேடம் தேங்க்யூ இந்த படத்தை கண்டு போய் ரொம்ப நன்றி நன்றி தேங்க்யூ அவங்க வந்து இன்டர்வியூ நடக்கும்போது உட்காரணும்னு அவசியமே இல்லை அவங்க கூடவே உட்காந்து தரையில் வந்து உட்காந்து பார்த்துருந்தாங்க தரையில் உட்காந்து அவங்க வந்து எல்லாமே கம்யூனிகேட் பண்ணுறாங்க அதெல்லாம் தாண்டி இந்த படத்தை நான் வேலை செய்யறேன் அதெல்லாம் தாண்டி என் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு நாலஞ்சு பேர் இந்த படத்துக்காக நிறைய வேலை செஞ்சிருக்காங்க அபின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட் இருக்கிறான் ஸோ அவன் ரொம்ப இந்த படத்துக்காக வேலை செஞ்சிருக்கிறான் அபினேஷ் அண்ணா சொல்லி நீங்கள் பார்க்கலாம் அதுக்கப்புறம் மணிகண்டன் விஸ்வாத் அவன் உட்காந்துருக்காரு நம்ம கீழே உட்காந்துட்டு ஃபீல் பண்ணுறாரு நல்ல மனுஷன் அப்புறம் வந்து கலக்கு புரிய வினோத் விக்கி சிவா அப்புறம் ப்ரொடக்ஷன் டீமில் ஒருத்தரை பற்றி நான் மெயினாக தாக்கி போனேன் சாரி அவங்க எடுத்து தப்பாக எடுத்துக்காதீங்க முதல் போனாங்க சாரி அப்புறம் அபி அப்படிங்கிறது வந்து இந்த படத்துக்காகவே நிறைய வேலையை செஞ்சிருக்காரு நியோபிளை பார்க்காது ரொம்ப நல்லா எல்லாருமே சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கிறோம் உங்கள்கிட்ட சமர்ப்பிக்கிறோம் அதெல்லாம் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும் ரொம்ப நன்றி ரொம்ப கொஞ்சம் எமோசனாக எனக்கு மேலே பேசுகிறேன் சாரி தேங்க்யூ செப்டம்பர் அஞ்சு காந்தி கண்ணாடி ரிலீஸ் ஆகுது நீங்கள் எல்லோரும் குடும்பத்தோடு பார்த்து சப்போர்ட் பண்ணி நம்புகிறேன் ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்ச படமாக இருக்கும் எல்லாமே இந்த படத்தை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணி நம்புகிறேன் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நன்றி இப்போ வந்துருக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் நந்தா மனஸ்விட் டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க் யூ ஆல் பாய் பாய்